கேள்வி எண் ஒன்று. இந்திய வேளாண்மையை நிர்ணயிக்கும் இயற்கை காரணிகள் எவை? நிலத்தோற்றம், காலநிலை, மண். கேள்வி எண் இரண்டு. இந்திய வேளாண்மையை நிர்ணயிக்கும் அமைப்புசார் காரணிகள் எவை? வேளாண்மை நிலத்தின் அளவு, நில உரிமை முறை, நிலச் சீர்திருத்தங்கள். கேள்வி எண் மூன்று. இந்திய வேளாண்மையை நிர்ணயிக்கும் உள்கட்டமைப்பு காரணிகள் எவை? நீர்ப்பாசனம், மின்சாரம், போக்குவரத்து, வரவு, சந்தை, காப்பீடு, சேமிப்பு வசதிகள். கேள்வி எண் நான்கு. இந்திய வேளாண்மையை நிர்ணயிக்கும் தொழில்நுட்ப காரணிகள் எவை? வீரிய விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், இயந்திரங்கள். கேள்வி எண் ஐந்து. பாரம்பரிய விவசாய வேளாண்மை முறை எது? தன்னிறைவு வேளாண்மை. கேள்வி எண் ஆறு. வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை என்று அழைக்கப்படும் வேளாண்மை எது? இடம்பெயர்வு வேளாண்மை. கேள்வி எண் ஏழு. இந்தியாவில் உள்ள இடம்பெயர்வு வேளாண்மைகள் எவை? ஜூம், பொன்னம், பொடு, பீவார், மாசன், பென்டா, பீரா. கேள்வி எண் எட்டு. அசாமில் இடம்பெயர்வு வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஜூம். கேள்வி எண் ஒன்பது. கேரளாவில் இடம்பெயர்வு வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பொன்னம். கேள்வி எண் பத்து. ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒரிசாவில் இடம்பெயர்வு வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பொடு. கேள்வி எண் பதினொன்று. மத்திய பிரதேசத்தில் இடம்பெயர்வு வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பீவார், மாசன், பென்டா, பீரா. கேள்வி எண் பனிரெண்டு. எந்திரங்கள் மற்றும் நவீன யுக்திகள் மூலம் நடைபெறும் வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தீவிர வேளாண்மை. கேள்வி எண் பதிமூன்று. நீர்ப்பாசன வசதி இல்லாத வறண்ட பகுதிகளில் நடைபெறும் வேளாண்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வறண்ட நில வேளாண்மை என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் பதினான்கு. ஓராண்டிற்கு ஒரு பயிர் மட்டுமே பயிரிடப்படும் வேளாண்மை எது? வறண்ட நில வேளாண்மை. கேள்வி எண் பதினைந்து. பயிரிடுதல், கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு போன்றவற்றை உள்ளடக்கிய வேளாண்மை எது? கலப்பு வேளாண்மை. கேள்வி எண் பதினாறு. மலைப்பிரதேசங்களில் பின்பற்றப்படும் வேளாண்மை முறை எது? படிக்கட்டு முறை வேளாண்மை. கேள்வி எண் பதினேழு. இந்தியாவின் பூர்வீக பயிர் எது? நெல். கேள்வி எண் பதினெட்டு. உலக அளவில் நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சீனா.
கேள்வி எண் பத்தொன்பது. உலக அளவில் நெல் உற்பத்தியில் இரண்டாவது இடத்தை வகிக்கும் நாடு எது? இந்தியா. கேள்வி எண் இருபது. இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் சராசரி வெப்பநிலையும் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் ஆண்டு மழை அளவு உள்ள பகுதிகளில் பயிரிடப்படும் பயிர் எது? நெல். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. நெல் எந்த மண்டல பயிராகும்? அயன மண்டல பயிராகும். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. இந்திய வேளாண்மை பருவமான சயத் பருவம் நிலவும் மாதம் எது? ஏப்ரல் முதல் ஜூன் வரை. கேள்வி எண் இருபத்தி மூன்று. இந்திய வேளாண்மை பருவமான காரிப் பருவம் நிலவும் மாதம் எது? ஜூன் முதல் செப்டம்பர் வரை. கேள்வி எண் இருபத்தி நான்கு. இந்திய வேளாண்மை பருவமான ராபி பருவம் நிலவும் மாதம் எது? அக்டோபர் முதல் மார்ச் வரை. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. அதிக விளைச்சல் தரும் நெல் விதைகள் எவை? சிஆர் தான் இரநூத்தி ஐந்து, ஏஆர் தான் முந்நூற்றி ஆறு, சிஆர்ஆர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. கேள்வி எண் இருபத்தி ஆறு. இந்திய அளவில் நெல் உற்பத்தியில் முதல் மூன்று இடங்களை வகிக்கும் மாநிலங்கள் எவை? மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப். கேள்வி எண் இருபத்தி ஏழு. இந்திய அளவில் நெல் உற்பத்தியில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்தில் உள்ளது? நான்காவது இடத்தில் உள்ளது. கேள்வி எண் இருபத்தி எட்டு. கோதுமை பயிர் விதைக்கும் பருவத்தில் தேவைப்படும் வெப்பநிலை எவ்வளவு? பத்து முதல் பதினைந்து டிகிரி செல்சியஸ். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. கோதுமை பயிர் முதிரும் பருவத்தில் அதற்கு தேவைப்படும் வெப்பநிலை எவ்வளவு? இருபது முதல் இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ். கேள்வி எண் முப்பது. இந்திய நாட்டின் இரண்டாவது முக்கிய உணவுப் பயிர் எது? கோதுமை. கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. இந்திய நாட்டின் மூணாவது முக்கிய உணவுப் பயிர் எது? சோளம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பயிர் எது? கம்பு. ஏழைகளின் முக்கிய உணவுப் பயிராக கம்பு திகழ்கிறது. கேள்வி எண் முப்பத்தி மூன்று. தீபகற்ப இந்தியாவின் ஒரு முக்கிய பயிர் எது? சோளம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. மதுபானம் தயாரிப்பில் பயன்படும் உணவுப் பொருள் எது? பார்லி. கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. உலகில் அதிக பருப்பு உற்பத்தி செய்யும் நாடு எது? இந்தியா. கேள்வி எண் முப்பத்தி ஆறு. உலக அளவில் கரும்பு உற்பத்தியில் இரண்டாவது இடம் வகிக்கும் நாடு எது? இந்தியா. கேள்வி எண் முப்பத்தி ஏழு. உலக அளவில் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? கியூபா.
கேள்வி எண் முப்பத்தி எட்டு. சர்க்கரை உற்பத்தியில் இரண்டாவது இடம் வகிக்கும் நாடு எது? பிரேசில். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. சர்க்கரை உற்பத்தியில் மூன்றாவது இடம் வகிக்கும் நாடு எது? இந்தியா. கேள்வி எண் நாற்பது. இந்தியாவில் சர்க்கரை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. உலக அளவில் பருத்தி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சீனா. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. பருத்தி உற்பத்தியில் இரண்டாவது இடம் வகிக்கும் நாடு எது? இந்தியா. கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. இந்தியாவில் சணல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? மேற்கு வங்காளம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. இந்தியாவில் சணல் பயிரிடுவதிலும் உற்பத்தியிலும் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? மேற்கு வங்காளம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. சணல் பயிரிடுவதற்கு ஏற்ற மண் வகை எது? வண்டல் மண். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. இந்தியாவில் தங்க இழை பயிர் என்று அழைக்கப்படுவது எது? சணல். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. இந்தியாவில் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? குஜராத் மாநிலம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. உலக அளவில் நிலக்கடலை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சீனா. கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. உலக அளவில் நிலக்கடலை உற்பத்தியில் இரண்டாவது இடம் வகிக்கும் நாடு எது? இந்தியா. கேள்வி எண் ஐம்பது. அயன மண்டல மற்றும் உப அயன மண்டல காலநிலைகளில் வளரும் பசுமையான தாவரம் எது? தேயிலை. கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று. பூகி என்ற தேயிலையின் பிறப்பிடம் எது? சீனா. கேள்வி எண் ஐம்பத்தி இரண்டு. அசாமிகா என்ற தேயிலையின் பிறப்பிடம் எது? இந்தியா. கேள்வி எண் ஐம்பத்தி மூன்று. உலக அளவில் தேயிலை உற்பத்தியில் முதல் இடத்தில் உள்ள நாடு எது? சீனா. கேள்வி எண் ஐம்பத்தி நான்கு. உலக அளவில் தேயிலை உற்பத்தியில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு எது? இந்தியா. கேள்வி எண் ஐம்பத்தி ஐந்து. இந்தியாவில் தேயிலை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? அசாம். கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு. இந்தியாவில் அதிகம் பயிரிடப்படும் தரமிக்க காபி எது? அராபிகா. கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. இந்தியாவில் பயிரிடப்படும் தரம் குறைந்த காபி எது? ரோபஸ்டா. கேள்வி எண் ஐம்பத்தி எட்டு. உலக அளவில் காபி உற்பத்தியில் ஏழாவது இடத்தில் உள்ள நாடு எது? இந்தியா. கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்பது. இந்திய அளவில் காபி உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? கர்நாடகா. கேள்வி எண் அறுபது. வெப்ப ஈரப்பத அயனமண்டல காலநிலை எந்த பயிர் பயிரிட ஏற்றது? ரப்பர்.
கேள்வி எண் அறுபத்தி ஒன்று. கேரளாவில் முதன் முதலில் ரப்பர் தோட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. நறுமணப் பொருட்கள் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? கேரளா. கேள்வி எண் அறுபத்தி மூன்று. பழங்கள் மற்றும் காய் வகைகள் உற்பத்தியில் உலக அளவில் இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு எது? இந்தியா. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடித்திருந்தால் சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.